ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக முப்பது அடியில முப்பது வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தாங்குழிங்க.
gujarat மாநிலத்தில் பழங்கால இந்து புராணத்தில் வரக்கூடிய வாசுகி அப்படிங்கிற பாம்போடைய எலும்பு கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்குப்பா அப்படின்னு தினமலர் செய்தி வெளியிட்டு இருக்குங்க. அந்த செய்தியை பார்த்து நம்ம ஆளுங்க என்னையாது இது வாசுகி பாம்புடைய எலும்பு கூட என்ன என்னென்னமோ தினம் ரூட்றானேன்னு தேடியை பார்த்தா பல விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்குங்க. அதாவது gujarat மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் வருஷம் வந்து ஒரு அகழாராய்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. அதில் நிறைய புதை படிவங்கள் கிடைச்சிருக்குது. அந்த ஆராய்ச்சி பண்ணதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெரிய பெரிய பாம்பு இனத்தோட எலும்பு கொடுங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோ ஐம்பது கிலோவும் இருக்குங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து வாசுகி இண்டிகஸ்னு வச்சிருக்கிறாங்க. ஏன் வாசுகி இண்டிகஸ்னா, வாசிங்கிறது பழங்கால புராணத்தில் கூடிய பாம்போட பேருங்கிறதும் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதற்காக இண்டிகஸ்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம தினமலர்காரங்க நம்ம சங்கில என்ன சொல்றாங்க, ஐயா வாசுகிங்கிற பாம்பே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க. வாசுகிங்கிற பாம்புனா என்ன நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கலாம். தெரியாதவங்களுக்காக சொல்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல்ல வந்து அமிர்தம் இருக்கு கடையிலான்னு போறாங்க. தேவர்கள் மட்டும் கடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அசுரர்களையும் துணையை கூட்டு போறாங்க. இப்போ மந்தார மலைன்னு ஒரு மலையை மத்தா வச்சுட்டு வாசுகிங்கிற பாம்பை கூட்டு வந்து நடுவில் சொருவி ரெண்டு பேரும் இழுக்கிறாங்க. வாய்ப்பகுதியில் அசுரர்களும் வால் பகுதியில் தேவர்கள் இருக்கிறாங்க. அப்பதான் விஷ்ணு பார்த்தீங்கன்னா ஆமா அவதாரம்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த மந்தார மலை ஆடுதுன்னு கிளிலாம் போய் உட்காந்தா கதை கட்டினாங்க. அப்பதான் விஷம் கிடைச்சி அந்த விஷத்தை வந்து சிவன் முழுங்கினாரு, தொண்டையில நின்னுக்குச்சு, அதுக்கப்புறம் நீலகண்டன் பேர் வச்சாங்க கதை கட்டினாங்க பார்த்தீங்களா. அந்த கதையில இருக்கக்கூடிய வாசுகி பாம்புடைய எலும்பு கூட தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப நினைச்சு பாருங்க, இப்ப இந்து மதம் எவ்வளவு புனிதமான எவ்வளவு பழங்கால மதம் தெரியுமா? இந்து மதம் இருந்த ஒரு மிகப்பெரிய பாம்பே கண்டுபிடிச்சிட்டாங்க, ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா அது இவங்க சொல்றலாம் உண்மைதானா, எந்த அளவுக்கு உருட்டுறாங்கன்னு தெரிய பார்த்தா தாங்க தெரிய வருது. நாற்பத்தி ஏழு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடியா அப்போ வந்து நிறைய பாம்புகள் இருந்திருக்கும், பெரிய பெரிய பாம்புகள் இருந்துச்சு, அந்த எலும்பு கூட தான் சொல்றாங்க. இவங்க சொல்ற கதைப்படியே பார்த்தா கூட நாற்பத்தி ஏழு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் ஒரு நாடே இல்லைங்க. சும்மா சொல்லலைங்க, இந்தியாங்கிற நாடே கிடையாது. இந்தியா எப்போ தெரியுமா இருந்தது? அப்போ இப்போ இருக்கிற மடகாஸ்கருக்கு கீழே ஒரு தனித்தீவாக இருந்துச்சு. அங்கேருந்து நகர்ந்து நகர்ந்து வந்து ஆசியாவோட தான் மோடுது. எப்போ நாற்பத்தி ஏழு மில்லியன் வருஷத்துக்கு அப்புறமா தான் மோதின பின்னாடி என்னவா மாறுது, அப்புறமா அந்த இமயமலை ஒரு மலையே உருவாகுது. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய மலைகளே ரொம்ப யங்கஸ்டான மலை இமயமலை தான். அப்புறம் இமயமலை உருவாகுது. அப்படிப்பட்ட இமயமலையை தான் மத்தா போட்டு வாசிகம் வச்சு கிடந்துன்னு சொல்கிறாங்க, கதை கட்டுறாங்க. இவன் சொல்ற நாற்பத்தி ஏழு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இமயமலை ஒரு மலையே கிடையாது. இல்லாத மலையை கூட்டு வந்து ஒரு பாம்பை கயிறா போட்டு திரிச்சாங்களாம். அந்த திரிஞ்ச பாம்பை தான் கண்டுபிடிச்சாங்களாம். அதாவது இந்த காலத்துல வந்து யாராவது எங்க அவ்வளோ பெரிய பாம்பை வச்சு ஒரு பெரிய மலையை வச்சு பால்களே கிடையாதுன்னு சொன்னா எவன்டா அவன் கிறுக்கு பயணம்னு சொல்லிட்டு போவான். ஆனால் நம்மள இன்னமும் கிறுக்கனா வச்சுக்கிறதுக்காகவே அந்த கதையை கட்டுறாங்க வந்து இப்போ நமக்கு பாருங்க வாசிகம் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பெருசு தெரியுமா, அவ்வளோ பெரிய எலும்பு கூட இருக்குது. நினைச்ச பாருங்க, இந்து மதம் உண்மையான மதங்க, சிவன் இருந்திருக்காரு பாருங்க, விஷ்ணு அவதாரம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கண்டு கண்ட கதையை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதாவது கேட்குறவன் கேளைனா இருந்தா காதுக்குள்ள விட்டு வந்து புல்டோசர் விட்டு ஏற்று ஏற்றுன்னு ஏற்றுவாங்க போல இருக்கு. அப்படிதான் இருக்கு இவங்க கதையை பூரா. நினைச்சு பாருங்க, என்ன சொன்னாலும் நம்புவாங்கப்பா அவங்க. இவங்களுக்கு மத்தியில் என்ன நம்ம என்ன கதை நம்புவாங்கிற மாதிரி யாருக்கு கதை கட்டிட்டு போயிட்டாங்க. அந்த கதையை நம்புறவங்களும் இழிச்சவனா இருப்போம் நம்பிட்டு இருப்பாங்க போல இருக்கு. ஆனா அதை வந்து நார்த்தில் இருக்கக்கூடிய சங்கிங்க நம்பலாம், தமிழ்நாட்டை கூட சங்கியோட நம்பலாம், நம்ம நம்புவோமா? அதனாலதான் தினமலரோட நியூஸ் கார்டை போட்டு போல போல போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தினமலர்காரன் என்ன பண்றான், வாசுகி இண்டிஸ்னு ஒரு பாம்பு பேர் வச்சிருக்காங்க, பழங்கால பாம்பு. உடனே என்ன பண்றான், நியூஸ் கார்டில் பாருங்க மொத்தா கடையிற பாம்பு படத்தையெல்லாம் போட்டு டைவர்ட் பண்றானா நம்மளை. எப்படி டைவர்ட் பண்றான் பாருங்க, அந்த பாம்போட எலும்பு கூடுதாங்க இது, நம்புங்க அப்படின்னு. நம்ம என்ன பண்றோம், நியூஸ் கார்டை பார்த்து நம்பிட்டு அடுத்து கடந்து போயிடும்னு நினைக்கிறான் போல இருக்க அவன். அந்த அளவுக்கு மக்களை ஏமாலே புரிஞ்சு வச்சுட்டு இருக்கான், என்ன சொன்னாலும் நம்புவான்ப்பா அவன் அப்படின்னு. அப்படி நம்ப வைக்கிறதுக்காக தான் இப்ப வாசுகிங்கிற பாம்பு கதையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி கதை கட்டணும்னு இவங்களுக்கு புதுசு கிடையாது. நம்ம மோடிஜி எவ்வளோ கதை இருக்காரு இருக்காரு தெரியுமா? அறிவியல் விழாவுக்கு போவார், அதாவது அறிவியல் மாநாட்டுக்கு போவார். போயிட்டு என்னங்க அறிவியல், எங்க பிள்ளையார் தெரியுமில்ல, அந்த காலத்துல பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுவாருங்க அப்படிம்பாரு. நான் பாஜக அமைச்சர் என்ன பண்ணுவாங்க, மகாபாரதத்திலே பாருங்க இப்போதாங்க பாருங்க செயற்கை கருவுறுதெல்லாம் இருக்குது, மகாபாரத காலத்துல அதெல்லாம் இருந்துச்சுன்னு உருட்டுவாங்க. அதையும் மீறி போனேன்னு வச்சிங்களேன், மகாபாரத காலத்திலே பாருங்க ராக்கெட் சயின்ஸ்லாம் இருந்துச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய இந்த வில்ல விட்டு இவ்வளோ தூரம் போயிருக்கு தெரியுமா கதை கட்டுவாங்க. இதெல்லாம் பார்த்து நம்மளால என்ன தெரியுமா கதை கட்டினாங்க, செம காமெடி. ஒரு பழைய பில்டிங் இருந்துன்னு வச்சிங்களேன் பாரு, பழங்கால பென்ட்ரைவ் அதுன்னு கதை நம்மளால கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. எங்கேயாவது ஒரு ரவுண்டு உருவம் கிடைச்சா போதும், சிவலிங்கம் எங்கேயாவது ஆயிரம் வருஷம் முன்னாடி சிவலிங்கன்னு கதை கட்டுறாங்க. இப்படி என்ன சொன்னாலும் நம்ம காத காதலை வந்து கதை கட்டிகிட்டே இருக்கிறாங்க. அந்த கதை கட்டினது உச்சகட்டமாக தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, பாரியா வாசுகின்னு ஒரு பாம்பு இருக்குன்னு கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் நம்மவும் நினச்சிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா மதத்தை வந்து அறிவில் வந்த பின்னாடி மதம் பின்வாங்க ஆரம்பிச்சது. ஆஹா, நம்ம சொன்ன கட்டுக்கதையெல்லாம் அடி வாங்குதே. அதாவது எவல்யூஷன் தியரி பரிமாண கோட்பாடு வந்த பின்னாடி கிறிஸ்தவ மதமே நிறைய அடி வாங்குச்சு. அப்புறம் என்ன பண்ணுது, ஓகே தேவையில்லப்பா, மதம் அறிவியல் தனியார், அறிவியல் தனியார் வந்து பிரிச்சுப்போம், நீ எனக்குள்ள வராதுன்னு சொல்லிட்டாங்க. நம்மளால என்ன பண்றாங்க, எல்லா அறிவியலுக்கும் உடனே மதசாயம் பூசுவாங்க. பாரு மெட்டி போறோம்னா அது என்ன மருத்துவ குணம் இருக்கு தெரியுமா, தாலி கட்டுறது என்ன மருத்துவ குணம் இருக்கு தெரியுமா, இங்கே தாலி உரசிட்டே இருந்தா இதயத்துக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு அடுத்து கதை கட்டுறாங்க தெரியுமா. எதுனாலும் கதை, ஒரு மூடநம்பிக்கைக்கு ஒரு அறிவியல் முலாம் பூசுறது காலம் நடந்துட்டே வருது. அப்படிதான் வாசுகி பாம்புன்னு ஒரு மூடநம்பிக்கை கதை இருக்குது. அந்த கதைக்கு இப்ப கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு எலும்பு கூட ஒரு புதைப்படைகளை வச்சு ஒரு கதை, கம்பி கட்டுற கதை. இப்படி கம்பி கட்டுற கதையை கட்டி கட்டி தாங்க இந்திய மக்களை ஏமாளியாக்கி பாஜக வருஷம் ஆட்சியில் இருக்கிறாங்க. இந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக தான் சரஸ்வதி நதின்னு இல்லாத நதி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வாசுகி பாம்போட எலும்பு கூட வச்சுன்னு கதை கட்டுறாங்க.